نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، عن عائشة رضي الله تعالى عنها قالت: كان رسول الله صلى الله عليه وسلم إذا اشتكى منا إنسان مسحه بيمينه ثم قال: أذهب الباس رب الناس واشفي أنت الشافي لا شفاء إلا شفاؤك شفاء لا يغادر سقما. أو قال النبي صلى الله عليه وسلم. صدق رسول الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, நோயாளிகளுக்கு ஓதி விடுகின்றோமே, இது விரும்பத்தக்க செயலான ஒன்றாக இருக்கின்றது. அதே போன்று எதுகளை வைத்து ஓதி பார்ப்பது சிறந்தது என்பதை பற்றி தான் பார்க்கக்கூடிய பாடங்களாக இருக்கின்றது. ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறுவதாவது, எங்களில் ஒரு மனிதர் நோய்வாய்ப்பட்டால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது வலது கரத்தால் அவரை தடவி விட்டு பின்னர் ஓதுவார்கள். எப்படி? அத்ஹிபின் நாஸ அத்ஹிபின் பாஸ ரப்புன் நாஸ வஷ்ஃபி அன்த ஷாஃபி லா ஷிஃபாஅ இல்லா ஷிஃபாஉக ஷிஃபாஅன் லா யுகாதிரு சகமன் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி அவங்க மேல ஊதுவாங்க. இதனுடைய பொருள் என்ன? மனிதர்களை படைத்து பராமரிப்பவனே, நோயை போக்கி அறவே நோயில் நோயில் இல்லாமல் குணமளிப்பாயாக, நீயே குணமளிப்பவன், உன் நிவாரணத்தை தவிர வேறு நிவாரணம் இல்லை என்று பிரார்த்திப்பார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய்வாய்ப்பட்டு அவர்களது உடல் கனத்து விட்ட போது, இப்ப ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்றாங்க, அவங்க நோய்வாய்ப்பட்டு இது போல கனத்து இருந்தாங்க. அந்த சமயத்தில் அவர்கள் செய்து வந்ததை போன்றே செய்வதற்காக அவர்களது கையை நான் பிடித்தேன். உடனே அவர்கள் எனது கையில் இருந்து தமது கையை உருவிக்கொண்டு பிறகு துஆ செஞ்சாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம கஃபிர்லி வஜ்அல்னி மஅ ரஃபீகில் அஅலா என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். என்ன பொருள்? இறைவா, எனக்கு மன்னிப்பளிப்பாயாக, மிக்க மேலான தோழர்களுடன் சொர்க்கத்தில் என்னை சேர்த்தருள்வாயாக என்று கூறிவிட்டார்கள். நான் அவர்களை உற்று பார்த்த பொழுது அவர்களது உயிர் பிரிந்து விட்டது. ரசூலுல்லாஹினுடைய கடைசி தருவாயில, மரண தருவாயினுடைய சமயங்களில் கூட அந்த துஆவை ஓதுவதற்காக வேண்டி ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க முயற்சி செய்திருக்கின்றார்கள். ஆனால் அந்த சமயத்துல என்ன ஆயிடுச்சு, ரசூலுல்லாஹி அவங்களுக்கு விளங்கிருச்சு நம்முடைய ரூஹ் பிரிய போகுது. அதுக்காக வேண்டி அவங்க அந்த துஆவை அவர்கள் செய்து ஊதிக்கொண்டார்கள். ஆனா ஓதி பார்க்கறதுக்கு இந்த இதெல்லாம் துவாலாம் எங்களுக்கு தெரியாதுங்க, எதுவுமே தெரியாது, வேற ஏதாச்சும் சிம்பிளா சொல்லுங்களேன், இருந்துச்சுன்னா சொல்லுங்க, நாங்க வாட்டுக்கு ஓதி பார்த்து ஊதிக்கிடுவோமே அப்படின்னு நம்ம நினைக்கலாம். நம்மளுடைய குழந்தைகளை பத்தி உடம்பு சரியில்லாம இருப்பாங்க. அப்ப அவங்களுக்கு நாங்க என்ன செய்யறது, திடீர்னு நைட் டயத்துல படுத்துக்கிட்டு இதுக்காக நாங்க யாரும் தேடிக்கிட்டு இருக்க முடியாது, ஏதாச்சும் சொல்லுங்க அப்படின்னா அதுக்கு ரசூலுல்லாஹி சொல்லி கொடுத்திருக்காங்க. ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறியதாவது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் வீட்டாரில் யாரேனும் நோய்வாய்ப்பட்டு விட்டால் அவர்களுக்காக பாதுகாப்பு கோரும் அத்தியாயங்களை அல் முஅவ்விதத்தை ஓதி ஊதுவார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நோயில் இறந்து போனார்களோ அந்த நோயின் மீது நோயின் போது நான் அவர்கள் மீது ஊதி அவர்களது கையாலேயே அவர்கள் மேல் தடவி விட்டேன். ஏனென்று தெரியுமா? அவர்களது கரம் எனது கரத்தை விட பலம் பரக்கத்து பெற்றதாக இருந்தது என்பதாக ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்றாங்க. அப்ப இந்த முஅவ்விதத்தைன்னா என்ன அப்படின்னா இந்த இடத்துல சொல்றாங்க, ஒண்ணு இல்லை, நீங்க ஓதி பார்க்கக்கூடியதற்கு மூன்றே மூன்று அத்தியாயங்கள் போதுமான ஒன்று. குர்ஆனில் இருக்கக்கூடிய கடைசி மூன்று அத்தியாயங்களை ஓதி அந்த குழந்தைகள் மீது நாம் ஓதிவிடக்கூடிய சமயங்களில் உடல் முழுவதும் தடவி கொள்ளலாம். நமக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதை கையில ஊதி கையில ஊதி மொத்தத்துக்கு மேல இருந்து கீழே வரை எப்படி மொத்தத்துக்கு தடவிக்கலாம், நமக்கும் தடவிக்கலாம். இதே இந்த குழந்தைகளுக்கு இல்ல வீட்டுல மற்றவங்களுக்கு பெரியவர்களுக்கு யாருக்காவது உடம்பு சரியில்லாம ஆச்சு அப்படின்னா இந்த கடைசி மூன்று அத்தியாயங்கள், அதாவது குலுல்லாஹு அஹத், குல் அஊது பிரபில் ஃபலக், குல் அஊது பிரபின் நாஸ், இந்த மூன்று அத்தியாயங்களை ஓதி அவர்கள் மீது நாம் ஊதிவிடலாம்.
அப்படி இதா இருக்குது அப்படின்னா தண்ணீர் ஓதி நம்ம அதை ஓதிட்டு அதோட அல்ஹம் சூராவும் சேர்த்து ஓதுறான். அது துஆவிற்குரிய ஒரு அத்தியாயம் தான். இதான் மூன்று அத்தியாயங்கள் தான் முக்கியமா சொல்றாங்க. இதை ஓதி ஊதிட்டு அங்க நம்ம என்ன செய்யலாம், அவங்களுக்கு குடிக்க குடிக்கிறது, இதுல முகத்தை கழுவுறது, இது போன்று நாம் செய்து கொள்ளலாம், நாமே செஞ்சுக்கலாம், இது வேற ஒண்ணும் இல்லை. ஆனால் மேலுமாக நாம் அதிகப்படியாக ஓதக்கூடிய துஆக்களை தான் மேலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய துஆக்களை தான் நாம் முன்னால் மேலே பார்த்தோம். என்னது? அதுகமின் அதுகமின் பாச ரப்புன் நாச வஷ்ஃபி அன்த ஷாஃபி லா ஷிஃபாஅ இல்லா ஷிஃபாஉக ஷிஃபாஅன் லா யுகாதிரு சகமன் எனக்கூடிய துஆவையும் ஓதி நாம் ஓதிக்கொள்ளலாம் என்பதுதான் இந்த ஹதீஸின் வாயிலாக நாம் விளங்கக்கூடியதாக இருக்கின்றது. எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதை விளங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக உள்ளவங்களாக ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.